ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உளுந்து வடை செய்ய போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு பாருங்கள். ஏன்னா உளுந்து வடைன்றது கொஞ்சம் எல்லாருக்கும் இல்லை, மோஸ்ட்லி ஒரு 70-80% தெரியும், 20% தெரியாமல் இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு தான் ஈஸியாக எப்படி செய்யுதுன்றது நான் சொல்லித்தரேன். இது ஒரு கிளாஸ் அப்படின்னு எடுத்துக்கங்க, டியூஷன்னு. சரி, ஓகே. இப்போ பாருங்கள், இதில் கொத்தமல்லி கருவேப்பிலை அலசிட்டு உருவி கட் பண்ணி போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது ஜிஞ்சர் நல்லா சாப்ஸாக பாருங்கள், பல்லே மாட்டாது. ஸோ அந்த வடமாடும் மிக்ஸ் ஆகிடும். அந்த மாதிரி சாப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நான் ஒரு 1/4 கிலோக்கு மேலே பருப்பு ஊற போட்டிருந்தேன். சரி, ஊற போட்டு அலசிட்டு இப்போ அரைக்கணும். இது ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு இதை அரைக்கணும், ஏன்னா அதிகமாக இருக்குது, அதனால் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், மூணு வெங்காயம் நல்லா சாப்ஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் பெப்பரு ஆஃப் ஆஃபாக உடச்சி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு பெப்பர் சேர்த்துது ரொம்ப கோல்டுக்கெலாம் நல்லது இல்லையா? ஸோ அதனால் ஓகே. இப்போ வந்து இந்த மாவை எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தேவையான பொருளுங்க இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டு பருப்பு முதல்ல நம்ம ஊற போட்டுடணும். ஒரு போட்டு இந்த தேவையான பொருளை எடுத்து வச்சுட்டோம்னாக்கா ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணி சேர்த்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஈஸியாகவும் கற்றுக்கலாம். முதல்ல அரைச்சதை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி போட்டுங்க. ஒரு வாட்டி எல்லாம் போட்டு அரைக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா கஷ்டம் அது. தெரியாதவங்க இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி
இப்போ நான் இது முதல்ல அரைச்சேன் இல்லையா, நெக்ஸ்ட் இது பாருங்கள் போட்டு அரைச்சிட்டேன். இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்துடலாம்.
மாவு அதிகமாகிடுச்சு எனக்கு, நான் வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஏன்னா நல்லா தாராளமாக பிசையணும் இல்லையா? ஸோ நீங்களும் அந்த மாதிரி கிளறதுக்கு நல்லா தெரியாதவங்க கற்றுக்குறவங்க கொஞ்சம் பெரிய பாத்திரமாகவே வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா தெரிஞ்சவங்க கொஞ்சம் பக்குவமாக கிளறுவாங்க, தெரியாதவங்க கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருக்குது பெட்டராக இருக்கும். இந்த நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா பெப்பர் போட்டுக்கலாம். ஒன் பை ஒன்னாக எல்லாமே ஆட் பண்ணிக்கணும், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அடுத்தது ஜிஞ்சர், அடுத்தது க்ரீன் சில்லி. ஸோ இது மேலேயும் இப்போ வேறு 2 பொருள் போடணும். ஒரு பிஞ்சு சோடா மாவு, சால்ட்டு போடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போடணும். இது கொண்டு வரேன். நம்ம மாவு ரெடி பண்ணுறப்பவே எண்ணெய் வச்சிடணும். எண்ணெய் வச்சுட்டு ஸ்லோவில் வச்சிடணும், அது பாடு காஞ்சின்ட்டு இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது பாருங்கள், சால்ட்டு போட்டிருக்கேன் ஒரு ஸ்பூனு, பிஞ்சு சோடா மாவு போட்டிருக்கேன். இது நீங்கள் வந்து சால்ட்டு கம்மியாகவே போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம சும்மா வாயில் வச்சு பார்த்துட்டு உப்பு போருமா பத்தலைன்றது போட்டுக்கலாம். எடுத்தோடனே அதிகமாக போட்டுக்காதீங்க, கற்றுக்கிறவங்க அதிகமாக போடக்கூடாது, கம்மியாக போட்டு தான் பழகணும். இது பாருங்கள், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. ஏன்னா அரிசி மாவு வந்து நல்லா கிரிப்ஸியாக முறுமுறுன்னு வரும், ப்ளஸ் வந்து எண்ணெய் ரொம்ப இழுக்காது. ஸோ அதனால் அரிசி மாவு. இப்போ நம்ம எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ வந்து பிசைஞ்சிக்கலாம். இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ஸு, இதுக்கு மேலே எதுவுமே போடக்கூடாது.
இப்போ பாருங்கள், எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டு கலந்துட்டேன். நான் உப்பு உங்களுக்காக கம்மியாக போட்டேன். சும்மா வாயில் வச்சு பத்தல, உப்பு கொஞ்சம் மைனஸில் இருந்துச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சால்ட்டு போட்டு கலக்கிட்டேன். இப்போ கரெக்டாகிடுச்சு. ஸோ அந்த மாதிரி நீங்களும் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பழகிக்குங்க. அடுத்தது தண்ணி வேணும் நமக்கு. இந்த மாதிரி தண்ணி தொட்டுட்டு பண்ணால் தான் உளுந்து கையில் ஒட்டாமல் இருக்கும். எண்ணெய் காஞ்சிச்சான்னு பக்கத்துக்கு லேசாக அது பொரிக்கிற மாதிரி சவுண்டு கேட்குது பாருங்கள். இதுதான் எண்ணெய் காஞ்சிருச்சு. எப்பவுமே எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு ஸ்லோ பண்ணிட்டு தான் வடை மாவு போடணும். இந்த பாருங்கள், எடுத்து உடனே நான் ஒரே கையில் வச்சுட்டு போகிறேன். ஆக்சுவலாக ரெண்டு கையில் தட்டி தான் போடணும். இல்லைன்னா இலை வாழை இலை இருக்கு இல்லையா, ஸோ அதில் போடலாம். நான் இப்போ வந்து பாருங்கள், சும்மா உங்களுக்காக ஒரு டெமோக்காக நான் சின்ன சின்னதாக போடுறேன். இந்த மாதிரி கெட்ட விரல் வச்சுட்டு இப்படி ஹோல் போட்டுங்க. போடுறப்போ மெதுவாக போடணும். அவ்வளோதான். இப்படி தான் போடணும். பாருங்கள், எண்ணெயும் திட்டமாக இருக்குது, காஞ்சுது. ப்ளஸ் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போடணும். அடுத்தது போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்படி கையிலேயே வச்சுட்டு ரவுண்ட் பண்ணிவிட்டு இப்படி கெட்ட விரல் வச்சு ரவுண்ட் பண்ணிங்கன்னா ஹோல் வந்துடும். அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். எண்ணெயும் மேலே தெரிக்காது, செய்யாது. கற்றுக்குறோங்க. இந்த மாதிரி மெதுவாக பழகி கற்றுக்குங்க. வடை போட்ட பிறகு ஸ்டவ் ஃபுல்லில் வச்சிடணும். இது பாருங்கள், வடை போட்டுட்டேன். இப்போ நல்லா வேகட்டுன்னு சொல்லிட்டு தான் நம்ம திருப்பணும். எடுத்த உடனே திருப்பிட்டாக்கா ஒட்டிக்கும் ஒன்றோட ஒன்றா. ஸோ அது வேகன அப்புறம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் வேக விட்டு திருப்பினா ஒன்றோட ஒன்று ஒட்டும். அது பாருங்கள், எல்லாமே தனித்தனியாக இருக்குது பாருங்கள், எதுவுமே ஒட்டாமல் தனித்தனியாக இருக்குது. இப்போ நம்ம நல்லா ரோஸ்டடாக செவந்து வரட்டும்னு சொல்லிட்டு நம்ம திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டு நேரத்தில் வந்துடுச்சு இல்லையா? இப்போ நம்ம எடுத்துடலாம். ஸ்டவ் ஸ்லோ பண்ணிட்டேன். இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்துச்சு வடை. ஸோ நீங்களும் இந்த மாதிரி கற்றுக்குங்க, ஈஸியாக கற்றுக்கலாம், சூப்பராக செய்யலாம். ஸோ நீங்கள் ஒன் டைம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா போதும், அடுத்து அடுத்து நீங்களே செஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனலை பிடிச்சிருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்டு உளுந்து வடைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.